நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேலம் அம்மாப்பேட்டையில் அம்மாப்பேட்டை மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஹோலி கிராஸ் school இருக்கும். ஹோலி கிராஸ் ஸ்கூலுக்கு அப்படியே பேக் சைடு ஏழாயிரத்தி இரநூறு சதுரடி நிலம் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ஏழாயிரத்தி இரநூறு சதுரடியில் சார் எனக்கு ஒரு ரெண்டாயிரம் சதுரடி வேணும்னாலும் பிரித்து தராங்க. அந்த நிலத்தை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் சதுரடி, மூவாயிரம் சதுரடி எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு பிரித்து தராங்க. பிளாட்டுக்கு முன்னாடி இருபத்தஞ்சு அடி ரோடு வசதி இருக்குதுங்க. தெற்கு திசையை பார்த்த மாதிரி இருக்குதுங்க. இங்கே ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா தாங்க. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடியின் விலை மூவாயிரத்தி ஐநூறுரூவா போகுது. அது பக்கத்துலேயே பாருங்கள், ஒரு சதுரடியின் விலை ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா தாங்க. இங்கே எல்லாமே பிளாட் போட்டிருக்கிறாங்க. எல்லாமே பெரிய பெரிய பங்களா டைப்பில் வீடுகள் நிறையா இருக்குது. அம்மாப்பேட்டை ஹோலி கிராஸுக்கு அப்படியே பேக் சைடே பார்த்தீங்கன்னா இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மொத்தம் ஏழாயிரத்தி இரநூறு சதுரடிங்க. இதை பிரித்து கொடுக்குறாங்க. உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி பிரித்து கொடுக்குறாங்க. இடத்த வந்து பாருங்கள். அந்த ஸ்டெப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேயர்களுக்கு நன்றி.